Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சுவையான சிகப்பு சோளத்தை வச்சு தான் ஒரு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இட்லி அரிசி 1/2 கிலோ, சிகப்பு சோளம் 1/2 கிலோ, உளுத்தம்பருப்பு 150 கிராம், வெந்தயம் 1.5 டேபிள் ஸ்பூன். நல்லா ஊற வச்சு எப்பவும் அரைக்கிற மாதிரி இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரன்னு கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. நைட்டே அரைச்சிட்டு கொஞ்சம் இட்லி தோசை ஊற்றுறதுக்கும் ஒரு ஸ்டெப் அதிகமாக புளிக்கிற அளவுக்கு புளிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் பணியாரத்துக்கு புளிச்ச மாவு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். பணியாரத்துக்கு எப்பவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்தோம் அப்படின்னா அது நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக அங்கங்கே பல்லில் படும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சி நம்மளோட கடுகு உளுத்தம்பருப்பு இது எல்லாமே வெடித்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப நைஸாக கட் பண்ணியிருக்கணும் பெரிய வெங்காயம் பார்த்தோம் அப்படின்னா. அப்போ தான் வந்துட்டு நம்ம எதையும் எடுத்து வைக்காமல் பணியாரத்தை அப்படியே சாப்பிடலாம், டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஸோ பச்சை மிளகாயும் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். இது காரம் அவ்வளோக்கா இருக்காது. அதுவும் இல்லாமல் வதக்கிடும் அப்படின்னா சுத்தமாகவே காரம் இருக்காது. குழந்தைங்க கூட அதை எடுத்து வைக்காமையே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி. ஸோ நம்ம புளிச்ச மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களோட லஞ்சுக்காக இருக்கட்டும், இல்லை மார்னிங் இல்லை ஈவினிங் டிஃபனுக்கு கூட ஒரு நல்ல ஒரு டிஷ் இது. ஸோ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, இது போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய இந்த கலவையை நம்மளுடைய மாவில் கொட்டிக்கலாம். ஸோ நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். எல்லா பக்கமும் அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போய் சேர்ற மாதிரி. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்துட்டு மாவு அரைச்சோம் அப்படின்னா உப்பு போட்டு தான் கலந்து வைக்கிறோம். அதனால இப்போ உப்பும் கரெக்டாக தான் இருக்கும். அப்படி பத்தலைன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பணியாரம் சட்டியை எடுத்து நல்லா காய வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்மளுடைய மாவை எடுத்து பணியார குழிகளில் ஊற்றிக்கலாம். அது நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா நம்ம பணியார திருப்பியை வச்சு லைட்டாக திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த ஒரு சைடிஷுமே தேவையே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செவந்துருச்சு. இந்த சமயத்தில் வேணும் அப்படின்னா லைட்டாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு நமக்கு அந்த பணியார திருப்பியில் மாவு ஒட்டாமல் வந்துச்சு.